Hi friends, Rameswaram G M enterprises. அழகான சூப்பரான சோஃபா, டூ வீலர் சீட், அட்ராக்டிவான கார் சீட், சூப்பரான டிசைனில் school bag, lunch bag, travel bag, hand bag எல்லாம் சிறந்த முறையில் செய்து தரப்படும். செய்கூலி இல்லாமல் செய்கூலி இல்லாமல் உங்கள் விருப்பத்திற்கேற்ற டிசைனில் செய்து தரப்படும். இன்விடேஷன் கார்டு பிரிண்டிங் அழகான டிசைனில் செய்து தரப்படும். இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் சிறப்பு விழா, சிறப்பு சலுகை. நாங்களும் ஹேண்ட்பேக், லஞ்ச் பேக், சோஃபாலாம் வாங்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ரெடி ஆகிட்டோம். நீங்கள் ரெடி ஆகிட்டீங்களா? பாய்.
பார்க்க நல்லா பார்க்க அழகா இருக்கு. ஜா ஷாப்பா நல்லா இருக்கு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய் பாய். <laughs> பயமா இருக்கு.